ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், coimbatore ல downtown ஒரு ஷாப் இருந்தது. இது மெகா சேல்னு பார்த்துட்டு செம்ம சீப்பாக இருக்கும்னு போயிட்டோம். இங்கே வந்து home appliance, baby products, electronics, காஸ்மெட்டிக்ஸ்னு எல்லாமே குவிச்சு வச்சுருந்தாங்க. அங்கே இருக்க சைக்கிளை பார்த்துட்டு மம்மி இது வேணும்னு கேட்டால், இதெல்லாம் வேண்டாமா, சென்னைக்கு எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு அப்படியே வச்சாச்சு. இந்த வெசல்ஸ்லாம் நல்லா ஹெவியாக இருந்ததுங்க. ஆனால் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட்னு ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்தது. எம்ஆர்பிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் கம்மியாக தான் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்தது. இது பார்க்க கிளியரன்ஸ் சேல் மாதிரி இருந்தது. பொருள்லாம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா ஸ்க்ராச்சஸ், டஸ்ட் ரொம்ப படிஞ்சது. அதுக்கப்புறம் ஹேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கலர்லாம் ஃபேடாக இருந்தது. இன்கேஸ் நீங்கள் போறீங்கன்னா காஸ்ட்டுக்கு இந்த பொருள் வர்த்தான்னு பார்த்துட்டு எடுங்க. எங்கள் வீட்டில் hot box, lunch box, water bottle இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்லாம் எடுத்தாங்க. ஷாப்பிங் முடிச்சுட்டு lunch aryabhavan hotel இல் மீல் சாப்பிட்டோம். சாப்பாடு சூப்பராக இருந்ததுங்க. அண்ட் சர்வீஸ் வந்து டென் அவுட் ஆஃப் டென் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. அவங்க வெட்டி வேர் வாட்டர் கொடுத்துருந்தாங்க, அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் aryabhavan special falooda, fruit salad with ஐஸ்கிரீம்லாம் order பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் மருதமலைக்கு கிளம்பிட்டோம்.